அத்தா
ஐயோ, எங்கே குரல் கேட்கிறது? கலவரம் உருவாகுது.
அத்தா, கருப்பு நிலா
ஐயோ,
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்? சின்ன மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? பெத்தாத்தா போல் இருப்பேன் இந்த பூமியில் வாழும் வரை. எட்டு திசையாலும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே. கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்?
ஒரு பாட்டு பேசுற. ஐயோ, எங்கேயோ குரல் கேட்குது, எங்கேயும் காணுமே.
பத்து மாசம் மடியேந்தி பெத்தெடுத்த மகராசி, பச்சை புள்ள ஒன்ன விட்டு போனத நீ அழுதாயா?
ஆஹா, அடடடடா.
மாமன் வந்து என்னை காக்க, நானும் வந்து உன்னை பார்க்க, நாம் விரும்பும் இன்பம் எல்லாம் நாளை வரும் நமக்காக.
அப்புறம் நல்லதா போச்சு போ.
பாட்டு தமிழ் பாட்டு பாட அதை கேட்டு ஆடிடும் விளையாடிடும் தங்க தேரே நீதானே.
அண்ணா, என் காதலி நாவா
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்? சின்னமானே மாங்குயிலே ஓ மனசுல என்ன குறை?
புவனா,
பெத்தா
நீ ஏன் அந்த பாட்டு பாடுன?
பார்க்க முடியலன்னா கண்ணை மூடிக்கிடும்.
ஏமா குழந்தை
இது என்ன இருந்தாலும் ஏன் கருப்பு நிலா இது?
கருப்பு நிலா இதான் பச்சை குழந்தையா?
ஆமா, எனக்கு குழந்தைதான், உனக்கு இல்ல கட்டி போதும் விடு.
நல்லா எப்படிமா இருக்கிற?
என்னை விட்டுட்டு எங்க போன? நீ இல்லாம எவ்வளவு துரும்பா இழைச்சு போயிட்டேன்னு பாரு.
இப்பதாண்டி ஜாக்கெட் பிடிக்காது பிச்சு பிச்சு போடுங்கிறேன்னு சொன்னேன். இப்பதாண்டி சொன்ன நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறோம். இப்ப உடம்பு ஏறும். தொடர் நாடகத்துல தான் குறையும் உடம்பு. வா,
அதுக்குதான் சொன்னேங்கன்னா கம்பெனி வேலைக்கு போறேன்னு, நீ தான் கேட்கல.
வாங்க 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 வா.
ஆமா, நான் ஏதோ உன் புண்ணியத்துல நான் நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியம்மா? ஆ, நீ பாடும்போது எனக்கு ஒரு மாதிரியா இருந்ததுமா.
யார் இவங்கெல்லாம்? இவர் என்ன?
எப்படி
உனக்கு எல்லா மாதிரியும் உனக்கு இருக்கும்டா, உனக்கு உனக்கு இருக்கும் எல்லா மாதிரியும்.
ஏம்மா,
ஆமா, யார் இது சொல்லு?
உனக்கு அறிமுகப்படுத்தணும் தான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ என்ன பின்ன, அதுக்குதான் காத்துங்கிறேன் நானும்.
இது எங்க அண்ணன்.
ம்.
என்ன பண்ண? எப்படி அறிமுகப்படுத்தின?
அறிமுகப்படுத்தி நீ பாய் சும்மா அடிச்சு கிடக்காது சாவு.
ஏ, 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 ஏறு அந்த தட்டை.
இது எங்க அண்ணன், எங்க அண்ணி.
புட்டுனா வாயில போட்டுக்கோ. அதுக்குதான் அழிச்சிக்கிறேன்.
கடைசி வரைக்கும் திருந்த மாட்டான் நீ.
புட்டுனா வாயில போட்டுக்கோ. சொல்லு, நீ சொல்லு. எங்கன்னா ஓரம் கிடக்கு சொல்லு.
அண்ணி குழந்தை கொடுங்க.
இந்த பொட்டைக்கு என் கூட வந்து புடிங்கும் போது
குழந்தைக்கு சொக்கா போறதானே
ஏய், தினா காலம் பனிக்காலம், ஆ துணியெல்லாம் துவைச்சு போட்டா காயவே மாட்டேங்குது.
இந்த குளிர் எப்படி வைப்பியா? அதனால நீங்க நீங்க கொடுத்தா அப்படியே புடவைல இருக்குங்களா, நல்லா இருக்கும்.
ஏ மெண்டலே, எல்லாத்தையும் கற்பனை, எல்லாத்தையும் கற்பனை பண்ணு.
செம்மையா இருப்பீங்க ஆளுங்க எல்லாமே. ஐயோ, ஆ
குமிக்கினே இருக்கணும்டா உன்னை.
சொக்கா போறதானே?
ஏய், பனிக்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, துணியெல்லாம் துவைச்சு போட்டா காயவே மாட்டேங்குது.
ஆ ஆ
இவ வேற அடிக்கடிக்கு உச்சா போயிடுவா போல இருக்குது.
அது என்ன
துணியெல்லாம் துவைச்சு போட்டா யார் காய வைக்கிறது?
அது என்ன வைக்கிறாங்களே வச்சுட்டா அது வச்சிரு.
பேம்பர்ஸ் நாளைக்கு வரும்போது நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்துரு.
பாய் சரி வாங்கிடுறேன் போ.
உன்னால எனக்கு வளர்த்துடா, ஒழுங்கா பேசாங்க.
நான் நாலு வேணா ஒரு ஆறு வாங்கிடுறான், ஆளுக்கு ஒன்று வச்சுக்கோங்க.
ஆ ஆ ஏன் நாங்க ஏன் வச்சுக்கணும்? ஆ
ஆ இதே ஒரு ஊர், இந்த ஊர்ல நல்லா சௌகரியமா போச்சு, போக்குவரத்து நல்லா இருக்குது.
ஆ ஆமா ஆமா.
ஒரு ஒரு ஊர்ல இடுக்கா போய் மாட்டிக்கிறோம். ஓ ஓனரா இந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் ஆம்பளைங்க அந்த பக்கம் ஆம்பளைங்க வேணா நீங்க வச்சுங்க சௌகரியமா இருக்கும்.
ஆ மூஞ்சி பத்தியா இதுக்கு?
சரி,
ஆ, நீ எல்லாத்துலயும் பங்கு போடு அது வா.
குழந்தைக்கு என்ன பேர் வச்சிருக்கிறீங்க?
ஆனந்தி.
ஸ்ரீக்னே.
என்ன
நல்ல பேர் வச்சுக்கிறேன்னு.
எப்படியே?
ஆனந்தி அப்பா பாருமா.
ஆ எவன் குழந்தைக்கு எவன் அப்ப, எவன் குழந்தைக்கு எவன்டா அப்ப? பலார் பலார்னு விடுவேன்.
ஏமா ஒரு பெரியப்பா அப்பா சித்தப்பா அப்பான்னு கூப்பிடுறது இல்லையம்மா?
அப்பெல்லாம் கிடையாது.
ம்
சித்தப்பானா சித்தப்பா, பெரியப்பானா பெரியப்பா. கருப்பு ராஜா தெளிவா பேச எல்லாத்தையும்.
இதான் இதான் உன் பிரச்சனை, இதான் உன் பிரச்சனையா?
ஆமா.
சரி விடு. ஆனந்தி சித்தப்பா மாதிரியே இருக்கிறமா.
என்ன கலர் தெரியுமா? சுட்டு போட்டாலும் பரம்பரைக்கே அந்த கலர் வராதுடா.